இந்த வார இறுதிக்குள் மீதமுள்ள அனைத்து பணைய கைதிகளையும் hamas விடுவிக்காவிட்டால் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடர வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி donald trump வலியுறுத்தியுள்ளார். hamas அமைப்பு சனிக்கிழமை திட்டமிடப்பட்ட பணைய கைதிகளை விடுவிப்பதை தாமதப்படுத்துவதாக கூறியதைத் தொடர்ந்து ட்ரம்ப் இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார். இந்த நிலையில் ட்ரம்பின் கருத்தானது இது போர் நிறுத்தம் நீடிக்குமா என்பது குறித்து புதிய சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இது தொடர்பில் ட்ரம்ப் கருத்து தெரிவிக்கையில், சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் குறித்து hamas அமைப்பு அச்சங்களை வெளிப்படுத்தி வருகின்றது. எதிர்வரும் நாட்களில் பணைய கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் பலர் உயிர் பிழைக்க மாட்டார்கள். என்னை பொறுத்தவரை சனிக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணிக்குள் அனைத்து பணைய கைதிகளும் திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள பணைய கைதிகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியதாக கூறியதற்கு பதிலளிக்கும் விதமாக சனிக்கிழமை திட்டமிடப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதை தாமதப்படுத்த விரும்புவதாக hamas அறிவித்த சில மணி நேரத்துக்குள் ட்ரம்பின் கருத்துக்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியதாக குற்றம் சுமத்தியுள்ள hamas இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதை தாமதப்படுத்தியுள்ளது. வடக்கு காசாவில் இடம்பெயர்ந்தவர்களை திரும்பப் பெறுவதில் தாமதம், ஸ்ட்ரிப்பின் பல்வேறு பகுதிகளில் ஷெல் மற்றும் துப்பாக்கிச்சூடு மற்றும் மனிதாபிமான உதவிகளுக்கான அனுமதியை மறுப்பது போன்ற விதிமீறல்களில் இஸ்ரேல் ஈடுபடுவதாக hamas தெரிவித்துள்ளது. இவ்வாறு இருக்க ஹமாஸின் இந்த முடிவு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாக இஸ்ரேல் குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த நிலையில் காசாவில் உள்ள இஸ்ரேலிய படையினரை எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். பதினேழு இஸ்ரேலிய பணைய கைதிகள் போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தில் இன்னும் விடுவிக்கப்பட உள்ளதாக இஸ்ரேல் தரப்பு கூறுவதுடன் அவர்களில் எட்டு பேர் ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகளுக்கு பதிலாக நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலால் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். ஹமாஸினால் பணைய கைதியாக பிடிக்கப்பட்ட எண்பத்தி ஆறு வயதுடைய இஸ்ரேலியர் உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி சொலமோ மன்சூர் என்ற இஸ்ரேலிய பணைய கைதி உயிரிழந்து விட்டார் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். கிபுட்ஸ் கிசிபும் பகுதியில் பணைய கைதியாக பிடிக்கப்பட்டார். அதே நேரம் hamas அமைப்பு விடுதலை செய்யவுள்ள முப்பத்தி மூன்று பணைய கைதிகளின் பட்டியலில் இவரது பெயரும் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் பெறப்பட்ட புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் எண்பத்தி ஆறு வயதுடைய பணைய கைதி உயிரிழந்துள்ளமை தெரிய வந்துள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.